Hi, hello, welcome back to my channel. This is Sajeer. நம்ம டெய்லியாக கொழும்பு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்டேட் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி கொழும்பு பங்கு சந்தையில் எவ்வாறு முதலீடு செய்வது, how to invest in Colombo stock exchange, அதை பற்றி பார்ப்போம். கொழும்பு பங்கு சந்தையில் முதலீடு செய்கிறதுக்கு தேவை CDS account, stock broker, அப்புறம் bank account. CDS account open பண்ணுறதுக்கு ரெண்டு வழிமுறை இருக்குது. ஒன்று, ஸ்டாக் புரோக்கர் மூலமாக ஃபிசிக்கலாக நீங்கள் போய் அவங்க ரெக்வயர் பண்ணுற கேட்குற டாக்குமெண்ட்டை கொடுத்தா அவங்களே உங்களுக்கு CDS account open பண்ணி தருவாங்க. இல்லைண்டா ஆன்லைன் மூலமாகவும் CDS account open பண்ணலாம். CDS account full form central depository system. உங்களோட வாங்குற பங்குகளை CDS அக்கௌண்ட்டில் தான் ரெஜிஸ்டர் பண்ணி வைப்பாங்க. இப்போ CDS account open பண்ணுறதுக்கு ரெண்டு வழிமுறை சொல்லிக்க. ஒன்று, ஸ்டாக் புரோக்கர் மூலமாக கதைச்சி அவங்க கேட்குற டாக்குமெண்ட்டை கொடுத்தா அவங்க ஓன் பண்ணி தருவாங்க. இல்லைண்டா ஆன்லைனில் ஓப்பன் பண்ணலாம். ஒன்று, ஸ்டாக் புரோக்கரோட கதைச்சா ஸ்டாக் புரோக்கர் உங்களுக்கு CDS account open பண்ணி தருவாங்க. இல்லைண்டா ஆன்லைனில் ஓப்பன் பண்ணலாம். அதுக்கு CSE mobile app தேவை உங்களுக்கு. CSE Colombo stock exchange mobile app play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது, போய் டவுன்லோட் பண்ணலாம். CSE mobile ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதில் உங்களோட இமெயில் ஐடியையும் ஃபோன் நம்பரையும் ரெஜிஸ்டர் பண்ணி வெரிஃபை பண்ணணும். அவங்க OTP பின் அனுப்புவாங்க, அதை கொடுத்து வெரிஃபை பண்ணி அதில் ரெஜிஸ்டர் பண்ண ஆப்பை அப்புறம் அதில் அக்கௌண்ட் CDS அக்கௌண்ட்னு சொல்லி ஆப்ஷன் நிற்கும். அதை கிளிக் பண்ணி அதில் ரெஜிஸ்டர் பண்ணுற உங்களோட அதில் ரிக்வஸ்ட் பண்ணிப்பாங்க. உங்களோட details, full personal details, account details எல்லாம் அதில் கேட்டிருப்பாங்க. அதை கொடுத்து அதில் சப்மிட் பண்ணி அது மூலமாகவும் CDS account open பண்ணலாம். உங்களுக்கு CDS account எப்படி ஓப்பன் பண்ணுறங்கிற டீட்டெயில்ஸ் தேவைன்னு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் நிறைய வந்தீங்கன்னு CDS account எப்படி ஓப்பன் பண்ணுறங்கிற வீடியோ நான் யூடியூப்ல போடுறேன். நான் இப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதை மட்டும் தான் பார்த்துட்டீங்க. ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் CDS account open பண்ணலாம். அப்புறம் ஸ்டாக் புரோக்கர் மூலமாகவும் CDS account open பண்ணலாம். ஓப்பன் பண்ணி புரோக்கர் மூலமாக தான் நம்ம பங்குகளை வாங்க மேலும் விற்க மேலும். நம்ம டிரெக்டாக கொழும்பு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் பங்கு வாங்க மேலாது, பங்கு விற்க மேலாது. ஆன்லைன் மூலமாக CDS account open பண்ணுறதுக்கும் புரோக்கர் தேவை, ஸ்டாக் புரோக்கர் கட்டாயம் தேவை. அங்கே ஆன்லைனில் அப்ளை பண்ணக்குள்ள அவங்க கேட்பாங்க, ஸ்டாக் புரோக்கர் எந்த ஸ்டாக் புரோக்கரை நீங்கள் தெரிவு செய்கிறீங்கன்னு சொல்லி. அப்போ நம்ம ஒரு நல்ல ஒரு ஸ்டாக் புரோக்கரை தெரிவு செய்யணும். அதுக்கு ஸ்டாக் புரோக்கர் லிஸ்ட் நான்
ஸ்டாக் புரோக்கருக்குரிய CSE website link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.
தாரன். அந்த லிஸ்ட்டில் நீங்கள் எந்த ஸ்டாக் புரோக்கருக்கு உங்களுக்கு தோதாயிக்குதோ கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்து அந்த ஸ்டாக் புரோக்கரை ஃபோன் பண்ணி கதைச்சி லைசன் இருக்குதா, அவங்களுக்கு லைசன் இருக்குது, கவர்மெண்டெல்லாம் லைசன் கொடுப்பாங்க. லைசன் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி அவங்க லைசன் எடுத்து தான் இந்த ஸ்டாக் புரோக்கர் ஃபார்ம் அவங்க செய்யலாம். அவங்க மூலமாக தான் நம்ம பங்கை வாங்க மேலும் பங்கை விற்க மேலும். ஆன்லைனில் நீங்கள் ரிசர்ச் பண்ணி CDS account open பண்ணுறாலும் ஸ்டாக் புரோக்கர் கட்டாயம் நம்ம தெரிவு செஞ்சே ஆகணும். அப்போ ஸ்டாக் புரோக்கர்கிட்ட மாதிரி கதைக்கணும். கால் பண்ணி கதைச்சி என்ன மாதிரி அவங்க என்னென்ன சேவிஸ் தருவாங்க, நமக்கு பங்கு வாங்குறதுக்கு விற்கிறதுக்கான உள்ள அப்டேட் தருவாங்களா எல்லாம் கேட்டு விசாரிச்சு நம்ம பாசை தமிழ் பாசையில் ஆட்கள் இருக்காங்களா விசாரிச்சு தான் நம்ம CDS account open பண்ணணும். ஒரு ஆள் எத்தனை CDS account open பண்ணலாம்னு சொன்னால் எத்தனை ஓப்பன் பண்ணலாம். எல்லா ஸ்டாக் புரோக்கர் அண்டர்லையும் CDS account open பண்ணலாம். அப்போ கொழும்பு பங்கு சந்தையில் முதலீடு செய்யறதுக்கு CDS account தேவை, ஸ்டாக் புரோக்கர் தேவை, அப்புறம் பேங்க் அக்கௌண்ட் தேவை, அப்புறம் மணி டு இன்வெஸ்ட் முதலீடு செய்யறதுக்கு காசு தேவை. அவ்வளோதான். CDS account open பண்ணுறது free, no any charges, no any hidden charges. எந்தவித செலவுமே சைஃபர் செலவு ஒரு செலவுமே இல்லாமல் CDS account open பண்ணலாம். யாரும் நமக்கு காசு கேட்க மாட்டாங்க. CDS account free. நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுட்டே இருந்துச்சுன்னா உங்களுக்கு எப்போ காசு வருதோ அதில் அக்கௌண்ட்டில் உங்களோட லோக்கல் அக்கௌண்ட்ல இருந்து தான் உங்களோட CDS account stock broker அக்கௌண்ட்டுக்கு மாற்றணும். அவங்க தான் அவங்க நமக்கு ஒரு அக்கௌண்ட் தருவாங்க. CDS account இல்லாமல் பங்கு வாங்குறதுக்கு விற்கிறதுக்குமான ஒரு அக்கௌண்ட் அவங்க தான் தருவாங்க. அதுதான் நம்பிக்கையான. ஆனால் ஸ்டாக் புரோக்கர் எப்படி ஏமாற்ற இயலாது. அவங்க ஏமாத்தினாலும் அவங்களுக்கு எதிரான கேசுகள் சட்டம் எல்லாம் இருக்குது. பாலிசி சட்டம், CSE Colombo stock எக்ஸ்சேஞ்சில் போர்டிங் மெம்பரால சட்டம் இருக்கு, அவங்களுக்கு பாலிசி இருக்குது. அதில் அவங்க மீற மாட்டாங்க. யாருமே பயப்பட தேவையில்லை. காசை களவெடுத்து போய்த்துவானோ அப்படி ஒன்றும் நடக்க மாட்டாது. இப்போ நடந்தாலும் அதுக்கு எதிராக சட்டம் இருக்குது, சட்டம் எடுக்கலாம். அவங்க லைசன் எடுத்து பர்மிஷன் எடுத்து தான் அவங்க செய்கிறாங்க. அரசாங்கத்தில் லைசன் கொடுத்து எக்ஸாம் எழுதி எல்லாம் செக் பண்ணி அவங்க பார்த்து தான் அவங்களுக்கு லைசன் கொடுத்தாங்க. எல்லாரும் கட்டாயம் பங்கு சந்தையில் முதலீடு செய்யணும். அப்பதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு முன்னேறலாம். இப்போ CDS account open பண்ணுறதுக்கு எப்படி ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி தேவைன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க. நான் வீடியோ அதுக்கு வீடியோ அப்படி செஞ்சு போகிறேன். நான் அது வரைக்கும் stay tune. Thank you, bye, love you guys.